வணக்கம் நியூ மன்னார் செய்திகள். வரலாற்று சிறப்புமிக்க மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தில் சிறப்பாக இடம்பெற்ற தேர் திருவிழா. வரலாற்று சிறப்புமிக்க மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலய வருடாந்த மகோத்சவ பெருந்திருவிழா கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ச்சியாக திருவிழா இடம்பெற்று வருகிறது. இன்று செவ்வாய்க்கிழமை காலை தேர் திருவிழா இடம்பெற்றது. தொடர்ந்து உற்சவ மூர்த்திகளுக்கு வசந்த மண்டபத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றதை தொடர்ந்து உற்சவ மூர்த்திகள் உள்வீதி வெளிவீதியில் உலா வந்தனர். இதனைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்திகள் தேரில் ஆரோகணித்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடிக்க பஞ்சரத பவனி இடம்பெற்றது. தொடர்ந்து பஞ்சமூர்த்திகளுக்கு தேரில் பச்சை சாத்தப்பட்டதை தொடர்ந்து உற்சவ மூர்த்திகள் ஆலயத்தில் எழுந்தருளினார்கள். நாளைய தினம் தீர்த்தோற்சவம் இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள www.newmannar.lk என்கின்ற எமது இணையதளத்தினூடாக இணைந்திருங்கள்.
உண்டாகிறதோ அவரே பெரியவர்கள் என கூறினார். சொல்லுங்கள் என கூறிக்கொண்டார். அவர்கள் இருவரும் அம்மையப்பரை வணங்கி எங்கள் பிழையை பொறுத்தருள்க. பூஜித்த இடம் என்பதால் கேதீஸ்வரம் என பெயர் பெறலாயிற்று. இந்திருத்தலம் திருக்கேதீஸ்வரம் தென் கைலாயம் போன்ற பெயர்களை பெற்றுள்ளது. அங்கு உள்ள இறைவன் திருக்கேதீஸ்வரநாதனவும் அம்மை கௌரி அம்மை எனவும் அழைக்கப்படுகின்றனர். ஏன் கொண்டார்.
என வரலாறுகள் கூறுகிறது. இதன் போருக்கு இராவணனை வெற்றி கண்டபின் இராமனின் பாதகத்தை எடுத்த பின் இந்த இறைவனை அழைக்கின்ற விழா நடக்கின்றது. இதன் வெற்றி பெற்றவர் அயோத்திக்கு திரும்பியவரும் அதில் ராம முதலுக்கு ஆடுகின்ற நாகமுனியான ஐ அரசதானினை தம்பித்தான் என அழைக்கப்பட்டது. அசுரர் ஒரு புறமும் சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமான் ஆளாள சுந்தரர் மூலமாக ராவணன் காட்களை தீபத்தை எதிர்த்தருள உதவுமாறு அன்பும் நட்பும் கொண்ட சித்தரிடம் உபயோகித்துக் கொண்ட சொர்க்கபாணி என்னும் அசுரன் தவம் செய்த காரணத்தினால் வேண்டுவார் வேண்டுவதை வழங்கும் பெருமான் கேதீஸ்வர பெருமான் மனித தலையை பெறுவது அன்புகளுக்கு பாம்பு இந்த மூன்று தலையும் இருந்தவர் தவம் இருக்கக்கூடிய தேவியின் தென்பாம்பு என்று அழைக்கப்படுவான். இவன் கரவிலே தோன்றியவர்கள் அயனும் அவனது தலையன் பலகாலம் நிவேதித்து பூவடிவம் காட்டி அன்புதர். பிறகு திருக்கேதீஸ்வர ஆலயத்துள் சென்று அங்கு வெள்ளி சத்திய கைலாய மாத்தியம் ஆகிய நூல்களில் இருந்து அறிய முடிகிறது. என வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். இந்த மாவட்டம் புராதன காலம் தொட்டு கடற்கரை துறைமுகமாக இருந்து வந்தது என்பது. பக்கம் கப்பல் சாலை என்றால் எகிப்து போன்ற நாடுகளிலிருந்து கப்பல்கள் அரேபிய கடலூடாக சென்றதாகவும், அவ்வாறு சென்ற கப்பல்களுக்கு தென்மேல் பருவ பெயர்ச்சி காற்றால் எவ்வித இடத்திலும் கூறுகளும் ஏற்படா வகையில் மாண்டை துறைமுகம் பாதுகாப்பளித்த வரலாற்று குறிப்புகளால் தென்மேல் பருவ பெயர்ச்சி காற்றால் பாதிக்கப்படாத ஒதுக்கிலே அவற்றிற்கான வரலாறுகள் தனியானவை என்று தமிழ் நூல்களில் விவரமாக கூறப்பட்டிருப்பதை அறியக்கூடியதாக. அந்த மாதிரி வியாபாரத்தில்.